Bakthi Oli சேனலுக்கு வணக்கம். இப்ப வந்து நம்ம வந்து வீட்டுல வந்து பணம் புழங்கல், வீட்டுல பணம் வரும், நிறைய பணம் வருது. ஆனா அது எப்படி போகுதுன்னே சில பேருக்கு தெரியாது. பணம் வருது, நல்லாதான் சம்பாதிக்கிறேன், நல்லா வருது, ஆனா என்னால சேர்த்து வைக்க முடியல, பணம் வந்து ரொம்ப வீட்டை விட்டு தனியா போகிற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம பணம் வாங்கிய பணத்தை வைக்கிற இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். அதாவது வாஸ்துபடி பாத்தீங்கன்னா நான்கு பூதங்கள் வந்து வீட்டை வந்து சுத்தி இருக்கும். ஐந்தாவது பூதம் பூதம் வந்து ஆகாய தத்துவத்துக்குள் இந்த வீடு இருப்பதுன்னா ஆகாய தத்துவத்தை நம்ம எடுக்கிறது இல்ல. இந்த நான்கு பூதங்களும் நான்கு திசைகள், நான்கு முக்கிலையும் உட்கார்ந்துருக்கும். வடகிழக்கில் வந்து நீர் தத்துவமும், தென் மேற்கில் வந்து நில தத்துவமும், தென் கிழக்கில் வந்து நெருப்பு தத்துவமும், வட மேற்கில் காற்று தத்துவமும் இருக்கும். இப்போ இந்த காற்று தத்துவம் நீர் தத்துவம் எல்லாம் என்னன்னா, காற்று வந்து பறக்க வைக்கும் நம்மள வந்து வாழ்க்கை ஒரு இடத்துக்கு ஒரு பொருள் வந்து தானா நகருதுன்னா ஒண்ணு மனிதன் எடுத்து வச்சா உண்டு, இல்லாட்டா காற்று வந்து நகர்த்தி விடும். இந்த இதுதான் ஒரு மனிதனுக்குள்ள இது. அப்ப வாழ்க்கையை முன்னேற்றமான பாதையை குறிக்கும் இடமாக இருப்பது வட மேற்கு பகுதியை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து இந்த காற்றில் வந்து ஒரு பணமோ காசோ வச்சு அது பறந்து போயிரும், அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிரும் அப்படின்னு அர்த்தம். அதே சமயம் வட கிழக்கில் நீங்க உங்க பணமோ ஏதோ வச்சீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுடைய பீரோல், அதாவது உங்களுடைய அந்த பணம் வைக்கிற ஸ்டோரேஜ் வந்து வட கிழக்கு வச்சீங்கன்னா அங்கேயும் வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும், பணம் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டு போயிரும், நிக்காது அப்படிங்கிறது. இப்போ தென் கிழக்கில் வச்சா என்ன ஆகும்னா அங்க நெருப்பு தத்துவம், நீங்க வைக்கிற பொருட்கள் எல்லாமே எரிந்து போகும் தன்மை, சீக்கிரமாக ஜீரணிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிற மாதிரி. சீக்கிரம் ஜீரணிக்க, நெருப்பு இருந்தாலும் ஜீரணம் சீக்கிரம் எடுக்கும். அப்ப அந்த நெருப்பில் கொண்டு உங்க பணத்தை வச்சீங்கன்னா சீக்கிரமா ஜீரணிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்ப தென் மேற்கில் வந்து அந்த பணம் வைக்கணும்னா நில தத்துவம். நிலம் எப்படி என்னன்னா, நிலம் வந்து எப்பவுமே ஈர்க்கும் சக்தி. எல்லா எல்லாரும் கால் உராய்வு அதெல்லாமே நில ஈர்ப்பினால் தான் நம்ம அங்க இருக்கும். அப்போ அங்க வச்சீங்கன்னா ஈர்ப்பு சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு தென் மேற்கில் வைப்பது ஈர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும், ஈர்ப்பை உருவாக்கும். அதனால நம்ம பணம் வந்து எப்பவுமே அந்த தென் மேற்கே வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குபேர மூலையில் அந்த பணம் வைக்கும் போது, சரி குபேர மூலை எந்த திசையை நோக்கி வைக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. ஒண்ணு கிழக்க நோக்கி வைக்கலாம், இல்லாட்டா வடக்க நோக்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப குபேர மூலை அதுன்னு தெரிஞ்சிருக்கு. இந்த குபேர மூலையில் நீங்க வடக்கு தான் குபேரன் இருக்கும் வாசம் செய்யும் இடம். குபேரன் வாசம் செய்யற திசை வந்து என்னன்னா வடக்கு தான். அப்போ இந்த குபேர மூலையிலிருந்து வடக்கை நோக்கி குபேரன் இருக்கிற நோக்கி பாக்குற மாதிரி உங்களுக்கு பணம் வச்சீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து என்ன ஆகும், ரெட்டிப்பு ஆகக்கூடிய தன்மையாக இருக்கும். குபேர மூலையிலிருந்து குபேரனான வடக்கே நோக்கி பணம் நீங்க உங்களுக்கு பீரோவை திறக்கும் போது பணம் பார்ப்பது வந்து குபேரன் பாக்குற மாதிரி வைங்க. குபேரன் பார்த்தான்னா அவன் உங்க பணத்தை ரெட்டிப்பாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பான், அந்த இடத்தை வந்து வளமையாக்கிக்கிட்டே இருப்பான். அதனாலதான் அந்த இடத்தை வந்து ஓபன் பண்றது வடக்க வந்து பாக்குற மாதிரி பீரோல வச்சீங்கன்னா டோர் ஓபன் ஆகுற போது வடக்க நோக்கி அந்த பணம் வந்து வடக்க நோக்கி பார்வைப்படும் மாதிரி இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு பணம் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ தென் கிழக்கு கிழக்கை நோக்கி ஈர்ப்பு பாக்குற மாதிரி வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபுல்லா மருத்துவ செலவுக்காக இருக்கும். ஏன்னா தென் கிழக்கு நெருப்பு மருத்துவ குணங்களுடைய இடம். அங்க போய் நீங்க எங்க பணம் வைக்கீங்களோ அந்த செயல்களை அது செய்யும். அதனால நீங்க தென் கிழக்குல வச்சீங்கன்னா மருத்துவ செலவுகள் பணங்களை வந்து அங்க குடுக்கற மாதிரி இருக்கும். அப்ப மருத்துவத்துக்காக அந்த பணம் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தென் கிழக்கில் வைக்கும் போது தென் கிழக்கை பாக்குற மாதிரியோ இல்லாட்டா தென் கிழக்கில் பணம் வைத்தாலோ உங்களுக்கு மருத்துவ செலவுகளை அதிகரித்து கொடுக்கும். ஆனா தென் கிழக்கில் எப்பவுமே பணம் வைத்தல் இருக்கக்கூடாது. சரி, தென் தென் மேற்குக்கு வச்சால் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதே சமயம் வட மேற்கில் பார்க்கும்படியாக வட மேற்கை பார்க்கும்படியாக வைத்தீங்கன்னா பணம் வந்து ஏதாச்சும் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக நான் அதுல இன்வெஸ்ட் பண்றேன் இதுல இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த முன்னேற்ற பாதைக்காக நீங்க அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பணம் வந்து வெளியே போனாலும் அதை வந்து உங்களுக்கு ரெட்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கும். அதாவது தென் மேற்கே பாக்குற மாதிரி இருந்தா காற்று வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். எப்படி ஃபேன் போட்டா அப்படி இந்த சுஸ்திக் மாதிரி வெளியே போகும் உள்ளுக்கு வரும், வெளியே போகும் உள்ளுக்கு வரும், அந்த தன்மையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வட மேற்கை நோக்கி பாக்குற மாதிரி வைங்க. ஆனால் வட மேற்கில் பணப்பெட்டி வைக்கலாம்னா வைக்க கூடாது. ஏன்னா வச்சால் வந்து அந்த பணம் ஃபுல்லாவே உங்களுக்கு காற்றில் பறந்த மாதிரி பறந்துரும், நிலையாக நிக்காது. அதனால நம்ம ஈர்ப்பு சக்தியான தென் மேற்குல வச்சு வட மேற்கை பாக்குற மாதிரி வச்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ நான் உங்களுக்கு வட கிழக்கை நோக்கி பாக்குற மாதிரி வச்சீங்கன்னா பணப்பெட்டியை வச்சீங்கன்னா உங்களுக்கு உறவினர்களுக்கு சீர் சினத்தைகள் செய்யவும், உறவினர் உறவினர்கள் வராங்க அதுக்கு பலகாரம் பண்றதும், அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு நகை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உறவினர் உறவினர்களை நோக்கிய பயணங்களுக்கே நீங்க அந்த பணத்தை செலவு பண்ணுவீங்க. அதனால் அப்புறம் ஆன்மீக ட்ரிப்புகள், ஆன்மீகத்துக்காக, கோயில்களுக்காக, இந்த மாதிரி செலவுகளுக்காக நீங்க பயன்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால் வடகிழக்கை நோக்கியவாறு வைக்கக்கூடாது, வடகிழக்கிலும் பீரோல வைக்கக்கூடாது. வச்சால் உறவுகள் உறவுகள் சார்ந்தவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும், நீங்கள் அந்த பணத்தை அனுபவிக்க முடியாது. வந்த பணம் தண்ணியாக போன மாதிரி இருக்கும். ஆஹ் நல்ல சீர் சன்னத்தைகள் செய்வதில் சிறப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரி பவர்ஃபுல்லான அந்த பணத்தை வந்து வைக்கிற ஒரே இடம் தென்மேற்கு தான். தென்மேற்கில் வைத்து நீங்க வந்து வட மேற்கே பாக்குற மாதிரி இல்லாட்டா வடக்கே பாக்குற மாதிரி வச்சால் பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்க அந்த தென்மேற்கு பீரோல வச்சு அந்த வடமேற்குல வைக்கும் போது பீரோ திறக்கும் போது அந்த வடமேற்குல ஒரு குபேர சிலையோ எதையாச்சும் வச்சிருங்க. அதோடைய பார்வைகள் வந்து நேரா வந்து அந்த பீரோல படுற மாதிரி வச்சீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த குபேரன் தலையில் வந்து ஒரு அஞ்சு ரூபா காயினோ எதையோ வச்சீங்கன்னா இன்னும் வலிமையாக இருக்கும். வச்சுட்டு அந்த பணத்தை வந்து பாக்குற மாதிரி வைங்க. இன்னொன்னு அந்த வட மேற்கில் வந்து பீரோ திறக்கிற அந்த வட மேற்கை நோக்கி வைக்கும் போது சுஸ்திக் சிம்பிளும் வச்சிருங்க. வச்சீங்கன்னா அது வந்து உங்க பணத்தை ரெட்டிப்பாக்கி ரொட்டேட்டட்லயே வச்சிருக்கும். அதெல்லாம் அந்த மாதிரி வச்சாலும் பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பணத்தை நான் சொல்ல வேண்டிய திசையில் வச்சீங்கன்னா ரொம்ப மிக நன்மை கொடுக்கும். ஆஸ்பத்திரி செலவு குறைஞ்சி வீணான விரயங்கள் குறைஞ்சி நன்மை பய நன்மையான பணத்துக்கு நன்மையாக பயன்படும் மாதிரி அமையும். நன்றி, வணக்கம்.